அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பைத்தியம். அதாவது பைத்தியங்கிறது வந்து மெண்டல். அதாவது பைத்தியத்தில் பல வகையை சொல்லலாம். சில பேர் பணம் பைத்தியமாக இருப்பாங்க. சில பேர் தனக்கு எதுவும் கிடைக்கல அப்படிங்கிறதுல அந்த விரக்தியில் பைத்தியமாவாங்க. சில பேர் அதிகம் கிடைச்சா அந்த பெருமையில் பைத்தியமாவாங்க. சில பேருக்கு பிறவிலே பைத்தியம் இருக்கும். சில பேருக்கு தலையில் அடிபட்டால் பைத்தியம். இப்படி ஏகப்பட்ட பைத்தியத்தில் எத்தனையோ விதம் இருக்குது. அத்தனை வைத்தியமும் அத்தனை பைத்தியமும் வந்து குணமாகறதுக்கு தான் அந்த மருந்து. அதாவது அதை செய்கிற முறையை பாருங்கள். முதல்ல வந்து நமக்கு தேவையானதை பார்த்திங்கன்னா வெண்பூசணி சாறு ஒரு 2 ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தாழ விழுது, அதாவது தாளம்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட விழுது சாறு வந்து 1 ஸ்பூனு. அதே போல் நம்ம தென்னம் பாலைச்சாறு அது ஒரு ஸ்பூனு. அப்புறம் வந்து கத்தாழையோட சாறு அது ஒரு ஸ்பூனு. அப்புறம் அந்த செவ்விளநீர், அதாவது இளநீர்லேயே செவ்விளநீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 1 ஸ்பூனு. அதோட இது நம்ம பசுமாட்டோட நெய் அது ஒரு 2 ஸ்பூனு. அப்புறம் வந்து பசுவோட பால், அந்த பாலை வந்து ஒரு பிடி அளவு எடுத்து அதில் இதை கலந்து அது கூட வந்து சாதிக்காய், சாதிப்பத்திரி, மாசிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், இந்த நெல்லி வத்தல், அப்புறம் ஜீரகம், அப்புறம் வந்து ஏலக்காய், அப்புறம் மிளகு, அதாவது வால் மிளகு, அப்புறம் காட்டு அத்திப்பூ, அப்புறம் கடுக்காயோட பூ, அப்புறம் நம்ம கொத்தமல்லி, அது போக ஓமம், அதாவது குருவாசனி ஓமம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓமம். இது எல்லாம் ஒரு 4 விராகன் அப்படின்னா நம்ம 4 விரலில், அதாவது சுண்டு விரலை தவிர்த்து நாம் பெருவிரல் மற்ற 3 விரலையும் சேர்த்து நம்மளாம் எவ்வளோ வருமோ அந்த அளவு எடுத்துக்கணும். எடுத்து இதை வந்து கூட்டி வச்சு நல்லா காய்ச்சி வடித்து எடுக்கணும். அதை நல்லா காய்ச்சி வடித்து எடுத்துட்டோம்னா அதில் வரக்கூடிய அந்த வடித்ததில் வந்து ஒரு 2 பங்கு, அதாவது நம்ம அதாவது எவ்வளோ வடித்து எடுத்துருக்கோமோ அதில் வந்து ஒரு 2 மடங்கு நம்ம கல்கண்டு, இந்த கல்கண்டு அது கூட சேர்த்து இதை வந்து டெய்லி நம்ம ஒரு 2 வேளையோ 3 வேளையோ குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா இந்த பைத்தியம் வந்து தெளிய ஆரம்பிச்சிடும். இது கூடயே நம்ம கடையில் வாங்கிக்கலாம், சித்தா ஆயுர்வேதிக்கில் வாங்கிக்கலாம், அப்ரஹாம் பருப்பம் இதெல்லாம் ஒரு சேர்த்து கொடுத்தோம்னா ஒரு கூட ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு நம்ம கொடுத்து வந்தோம்னா கொஞ்சம் குயிக்காக குணமாக ஆரம்பிக்கும். அது கூடயே பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை, அப்புறம் அகத்திக்கீரை, அப்புறம் இந்த வெட்டி வேறு, இது எல்லாத்தையும் நல்லா ஒரு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து அந்த அந்த எண்ணெயை வடிகட்டி அந்த தைலத்தை வந்து நம்ம தலையில் நல்லா அதிகமாக தேய்ச்சி உடம்புலையும் தேய்ச்சி நல்லா ஐஸான தண்ணி, குளிர்ந்த தண்ணியில் குளிச்சு வந்தாங்கன்னா பைத்தியம் வந்து உடனே குணமாகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. அதே போல் அந்த பைத்தியங்களுக்கு வந்து திருப்பி அந்த பழைய இதுக்கெல்லாம் வராத அளவுக்கு இருக்கிறதுக்காக பேரண்டை பருப்பம், அப்புறம் இந்த காந்த செந்தூரம், அப்புறம் இந்த வல்லாரக்கீரை, அப்புறம் இந்த வெள்ளாட்டோட மூளை, அப்புறம் நெய் வகை, இதெல்லாம் அதிகமாக நம்ம கொடுத்தோம்னா நல்ல பலன் தரும். இதில் வந்து பார்க்க போனால் நமக்கு அவங்களுக்கு அந்த உணவில் வந்து அசைவம் அப்படி இப்படிலாம் வேணாம், ஒரு சாதாரண உணவு எடுத்துக்கலாம். அதே போல் அவங்களுக்கு மெடிடேஷன் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதலாக அவங்கள தனக்குத்தானே தண்ணியில் தன்னை பற்றி புரியும்படி தண்ணியில் படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம கொஞ்சம் அறிவுரையை கொடுத்தோம்னா சீக்கிரத்துக்குள்ள அந்த பைத்தியம் வந்து தெளிஞ்சு மனுஷனாக மாறிடுவாங்க. இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.